வணக்கம் சான்றோர்களே, வணக்கம். நான் உங்கள் Amsi Anil Kumar பேசுகிறேன். நம்முடைய இன்றைய கருத்து களஞ்சியம் நிகழ்ச்சியில் நூல்களும் அதன் மகிமைகளை பற்றி சற்று சொல்லலாம் என்று ஆசைப்படுகிறேன். நமக்கு முன்னாலே வாழ்ந்தவர்கள் பல்வேறு காவியங்களை படைத்தார்கள், காப்பியங்கள் படைத்தார்கள். ஆனால் அவைகளெல்லாம் இன்றைக்கு இருக்கிறதா என்று கேட்டால் இல்லை. அப்ப எங்கே போனது? பாதி கடல் கொண்டு போனது, மீதி கரையான் தின்று போனது. பாதி கடல் கொண்டு போனது போக, மீதி கரையான் தின்று போனது போக எஞ்சியிருக்கக்கூடிய நூல்கள் எத்துணை? சொற்பமானவை, அதாவது மிக மிக சொற்பமானவை. விரல் நீட்டுகிறேன் பாருங்கள். பத்துப்பாட்டு, எட்டுத்தொகை, 11 கீழ்கணக்கு, நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் போற்றும் கவியோடு அகம்புரந்து இத்தரத்து எட்டுத்தொகை, திருமுருகாற்றுப்படை, பொருநராற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, பத்துப்பாட்டு, மலைபடுகடாம், திருக்குறள், நாலடியார், நான்மணிக்கடிகை, இனியவை 40, இன்னா 40, கார் 40, கடவழி 40, திணைமொழி 50, திணைமாலை 150, ஐந்திணை 70, ஐங்குறு 100, திரிகடுக மாசோரக்கோவை, பழமொழி 400, முதுமொழி காஞ்சி, ஏலாதி, இந்நிலை 11 கீழ்கணக்கு. இத்துணை நூல்கள் 1, 2, 3 நூற்றாண்டுகளில் இந்த மண்ணை அலங்கரித்த நூல்களாக இருந்து கொண்டிருக்கிறது. என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய பல்வேறு காணொளிகளை எல்லாம் நீங்கள் பாருங்கள், நண்பர்களுக்கெல்லாம் பகிருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் என உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு, நீங்கள் தருகின்ற ஆக்கமும் ஊக்கமும் தான் எம்மை மென்மேலும் பல்வேறு காணொளிகளை பதிவிட செய்கிறது என்பதை எடுத்துச் சொல்லி நன்றியோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.